Hi friends, welcome to Fourstar studios. வாங்க, இன்றைக்கி நல்ல கிறிஸ்பியான thattai recipe வர krishnajeyanthi ஸ்பெஷலாக எப்படி அதுவும் கடையில் வாங்கின அரிசி மாவு வச்சு நல்லா கரகரப்பாக டேஸ்டியாக செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியான இந்த thattai recipe நீங்கள் கண்டிப்பாக இந்த தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதுக்கு ஒரு கடாய் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு இருந்தது. இந்த நூற்றி ஐம்பது கிராம் அரிசி மாவு நம்ம நார்மலாக கடையில் வாங்குகிற அரிசி மாவு, இடியாப்ப மாவுன்னு கிடைக்கிது இல்லைங்களா, அதுதான். இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். கொஞ்சம் கூட இப்போது வறுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த மாவு இந்த மாதிரி கோலம் போடுற மாதிரி போட்டு பார்த்திங்கன்னா திப்பி திப்பியாக விழுகும். நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா சூடு ஏற, அந்த மாவில் நல்லா சூடு ஏற வறுபடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா இப்படி போட்டு பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக நமக்கு கோலம் போடுற மாதிரியே அந்த மாவு போட வரும். இந்த வ இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதை ஆற வச்சுக்கோங்க. இந்த ஸ்பூனில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு முழு வெள்ளை உளுந்து இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து அதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். நமக்கு தேவை இந்த நூற்றி ஐம்பது கிராம் அரிசி மாவுக்கு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து மாவு. ஆனால் மூணு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்து வறுத்து நம்ம பவுட்ரு பண்ணாதான் நமக்கு அந்த சளி நம்ம அதை சலிக்கணும். அதுக்கப்புறம் சலித்த பிறகு நமக்கு அந்த கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைப்படாத உளுந்தெல்லாம் போன பிறகு நமக்கு கரெக்டாக ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து மாவு கிடைக்கும். அதனால் மூணு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்து அதையும் நல்லா இந்த மாதிரி நிறம் மாறி வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து ஆற வச்சுட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம சல்லடையை வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச இந்த நூற்றி ஐம்பது கிராம் அரிசி மாவு கூடவே இந்த மூணு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, உளுந்து வறுத்து பவுட்ரு பண்ணியிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்து நல்லா சலிச்சுக்கலாம். உங்கள்கிட்ட உளுந்து மாவு நல்லா நைஸாக அரைச்சி பவுட்ராக இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெண்டரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நூற்றி ஐம்பது கிராமுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த மேலே சலித்த பிறகு இந்த மாதிரி கொஞ்சம் அரைப்படாத அந்த உளுந்து அதெல்லாம் இருந்து இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி பவுடராக சலிச்சுக்கணும். இதில் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தாராளமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா பொடிசாக முடிஞ்ச அளவுக்கு பொடிசாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கோங்க. இது தட்டையில் அந்த வாசனை நல்லாயிருக்கும். பட் பூண்டு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அப்புறம் நல்லா பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு நல்லா ஒரு மணி நேரமாக ஊற வச்சு அந்த தண்ணியை வடிச்சிட்டு அந்த ஊற வச்ச கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து அதுக்கப்புறமா நல்லா கொதிக்கிற எண்ணெய் ஒரு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
இந்த கொதிக்கிற எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு அப்போ தான் நமக்கு thattai வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால சூடாக இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு முதல்ல இது மாதிரி கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறமா நல்லா கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த எண்ணெயை வந்து எல்லா பக்கமும் மாவில் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் மாவை பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி கொழக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும். இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்து மாவு பிசைஞ்ச பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து மாவை திக்கான நல்லா ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்க போகிறோம். அதுக்காக ரொம்ப டைட்டாகவும் வேண்டாம், ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது. thattai மாவு ஒரு கரெக்டான பதத்தில் இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா திக்காக கெட்டியாக பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை உடனடியாக நம்ம thattai செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு ஆயில் கவர் எடுத்திருக்கேன். நீங்கள் வாழை இலை இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆயில் கவரில் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற அந்த மாவுலேருந்து ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு உருண்டை எடுத்து நல்லா தட்டையாக தட்டிக்கோங்க. ஈஸியாக thattai வந்துடும். உங்களுக்கு அந்த ஓரங்களில் வெடிப்பு வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் லைட்டாக அந்த மாவை வந்து ஷேப் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு ரவுண்டாக தட்டிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாகிடக்கூடாது, அப்புறம் thattai வந்து ரொம்ப ஒரு மாதிரி நல்லா இருக்காது. ஓரளவுக்கு கனமாகவும் இருக்கணும். ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் ரொம்ப கனமாகவும் இல்லாமல் பாருங்கள், இந்த மாதிரி தட்டி ரெடி பண்ணிக்கோங்க. ரெண்டு மூணு thattai ஒரே நேரத்தில் தட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா எண்ணெயை காய வச்சு பொரிக்கிறதுக்கு உங்களுக்கு சுலபமாக இருக்கும். இப்போ எண்ணெயை ஒரு பக்கம் காய வச்சுருக்கேன். எண்ணெயோடைய காய்ச்சல் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவுலேருந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்து அந்த எண்ணெயில் போட்டிங்கன்னா டக்குன்னு அந்த மாவு மேலே எழும்பி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தட்டையை எடுத்து எண்ணெயில் சேர்த்து பொரிச்சுக்கலாம். தட்டையை எண்ணெயில் போட்ட உடனே கரண்டி வச்சு திருப்பி விட்டோ கலந்து விட்டோ செஞ்சிடாதீங்க. அதுவே மேலே வரும். அதுக்கப்புறமா நீங்கள் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெயில் போட்டது அதுவே மேலே எழும்பி வந்துருச்சு. இந்த மாதிரி வந்த பிறகு திருப்பி போட்டுக்கலாம். ஒரே நேரத்தில் அந்த உங்கள் பாத்திரத்தோடைய அளவை பொறுத்து, நீங்கள் வச்சுருக்கிற எண்ணெயோட அளவை பொறுத்து ரெண்டுலேருந்து மூணு thattai வரைக்கும் கூட நீங்கள் வந்து ஒரே டைமில் பொரித்து எடுத்துக்கலாம். thattai வந்து நிதானமான தீயில தான் வேக வைக்கணும். நல்லா கிறிஸ்பியாக வே வேகிற வரைக்கும், அதோடைய கலர் நல்லா ஒரு brown colour, golden brown colour வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். தீயை ரொம்ப ஹை பண்ணிடாதீங்க, டக்குன்னு கருகி போயிடும். மிதமான தீயிலேயே வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக அது பாருங்கள், அந்த பபுள்ஸ்லாம் அடங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் அடுத்தடுத்து தட்டைகளாக தட்டி போட்டு எடுத்துட வேண்டியதுதான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடையில் வாங்கின அரிசி மாவுலேயே சூப்பராக thattai recipe நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் கூட நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் ரெசிபி மாதிரி கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த krishnajeyanthi ஸ்பெஷலாக இந்த thattai recipe இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் கடையிலலாம் வாங்குகிற அதே மாதிரியான thattai recipe நல்லா காரமாக கரகரப்பாக கிறிஸ்பியாக நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் சூப்பராக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் Fourstar Studios-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.